இப்போ பேசிக்காக இந்த அரிப்பு இருக்கக்கூடியவங்க உணவு முறையில் என்னென்னலாம் தவிர்க்கலாம்? ஸோ இதுக்கு வந்து கரப்பான் பதார்த்தம் அப்படின்னு சில உணவு முறைகளை நம்ம சொல்லுவோம். கரப்பான் பதார்த்தம் அப்படின்னு சொன்னால் இதை சாப்பிட்டால் நம்ம உடல் அரிப்புகள் அதிகமாகும் அப்படின்னா, இதுக்கு பேசிக்காக கடல் சார்ந்த உணவுகள், sea foods. So sea foods முதல்ல தவிர்த்துக்கணும். ஸோ எதுக்குங்க ஃபுல்லாக நான்வெஜ்ஜே நான் அவாய்ட் பண்ணிடுறேன். அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஸோ புளிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளோ இல்லை புளி அதிகமாக சேர்த்து இந்த வத்த குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்புலாம் நான் சாப்பிட்டேங்க, அதிகமான அரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் நம்ம தவிர்த்துக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த கேழ்வரகு, கம்பு, சோளம் இந்த மாதிரியான சிறுதானியங்களும் சில நேரங்களில் அரிப்பு ஏற்படுத்தலாம். காய்கறிகளை சில வகையான காய்கறிகள், சௌ சௌ, நோக்கல், இல்லை அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த பாகற்காய். ஸோ இந்த மாதிரி காய்கறிகளும் நமக்கு என்னென்னா அரிப்பை வந்து அதிகமாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெகுலராக இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும், அரிப்பும் குறைய ஆரம்பிக்கும்.